Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் வழியாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளோட Maya Maya யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய பயனுள்ள எண்ணற்ற மருத்துவ குறிப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு குறிப்புகளுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அதே மாதிரி இந்த இல்லறத்தில் இருக்கக்கூடிய சில சந்தேகங்களை மிக மிக தெளிவான முறையில் நிவர்த்தி செய்யும் ஒரு சேனலாக நம்மளுடைய சேனல் இருந்து கொண்டு வருகிறது. ஆண்களுக்கு நிறைவான ஆண்மை பலத்தையும் அதே நேரத்தில் ஒரு நிறைவான தாம்பத்திய இன்பத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத நாம் தொடர்ந்து டெய்லி வீடியோஸில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் என்னென்னா, ஆண்களினுடைய நிறைவான ஆண்மை பலத்தை அதிகரிப்பு செய்யவும் நீண்ட நேர சந்தோஷமான தாம்பத்தியத்திற்கு உண்டான வைத்திய முறையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவதுங்க, நீடித்த இல்லறம் அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு நேற்று மனிதன் ஆசைப்பட்ட விஷயம் இல்லை. பழங்காலத்தில் இருந்தே இந்த நீடித்த இல்லறத்திற்காக மனுஷர்கள் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பார்த்துருக்குறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால் சித்தர்கள் கூட இதை பற்றின விஷயங்களை குறிப்புகளை எழுதியிருக்கிறாங்க. லேபன தைலம், ஸ்தம்பன மூலிகைகள், லேபன மணி அப்படின்னுட்டு நிறைய இருக்கு. சில மூலிகைகளை கசக்கி வாயில வச்சுக்கிட்டா நீண்ட நேரம் நீங்கள் இல்லறம் வைத்தாலும் வெளியேறாது, பலமும் குறையாது. இந்த பாதரசம் இருக்கு இல்லையா, அதை முறையாக சுத்தகரித்து இந்த இல்லறத்தை கொடுக்கிற மூலிகைகள் சாறுகளில் புடம்போட்டு எடுத்து அதை பயன்படுத்தினாலும் நீண்ட நேர இல்லறம் உண்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்புகளாக இன்றளவும் இருந்துட்டு இருக்கு, சித்த குறிப்புகளாக. ஆனால் அதை இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அப்ளை பண்ண முடியுமானா முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிறவர்களுக்கு அந்த பாதரசத்தை சுத்தகரிக்கிற முறை தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் கூட அந்த மூலிகையில புடம்போட்டு எடுத்தால் அதற்குரிய பலத்தை கொடுக்க தெரியாது. சில மூலிகைகளினுடைய பேரே நம்மளுக்கு தெரியாது. அதாவது மறைமுகமாக வச்சிருப்பாங்க, நாயுருவி அப்படின்னு வச்சிருப்பாங்க, அதுக்கு பேர். இப்போ நாயுருவி அப்படின்னு சொன்னால் என்னங்க, நீங்கள் ஒரு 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 காட்டு சைடு போனீங்கன்னா சின்ன சின்ன முள்ளாக உங்களுடைய காலில் குத்தும்.
அதை பார்த்தா நாயுருவின்னு இருக்கும். நம்ம ஊரில் சிறுமுள் செடின்னு அதை சொல்லுவாங்க. பட் சித்தர்களுடைய பேர் அதுக்கு பேர் நாயுருவி. குப்பமேனி, குப்பமேனிங்கிறது ஒன்றும் மஞ்சளாலாம் இருக்காது. நான் பல நாள் குப்பமேனினா மஞ்சளாக இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். அது குப்பையில் வளரும் சாதாரண ஒரு கீரை வகை, பார்க்கறதுக்கும் இயல்பாக இருக்கும். ஆனால் அதுக்கு பேர் குப்பை மேனி. இப்படி சித்தர்கள் அந்த மூலிகை வந்து கெட்டவர்கள் தவறான நோக்கத்தில் பயன்படுத்தக்கூடாது என்று அதற்கான சூட்சமமான பெயர்களை வைத்தார்கள். பேய் மிரட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, மதிமயக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அதனுடைய அந்த ஒரு சூட்சம பெயர்கள். இயல்பான பெயர்களை சொன்னா ஓ இதுதானா அப்படின்னு சொல்லுவாங்க. குமரி அப்படின்னுட்டு ஒரு மூலிகை இருக்கு. என்ன தெரியுமா? கற்றாழையத்தான் குமரின்னு சொல்லுவோம். சித்த நூல்களில் கற்றாழைன்னு போட மாட்டாங்க, குமரின்னு போடுவாங்க. நம்ம ஆளுங்க குமரினா என்னன்னு யோசிப்பாங்க. குமரினா கற்றாழை. அதே மாதிரி ஆனைக்கண் பட்ட சட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனைக்கண் பட்ட சட்டியில போட்டு காய்ச்சிங்கம்பாங்க. நாம என்ன நினைப்போம், ஆனையோட கண்ணை எடுத்து அந்த காலத்துல யூஸ் பண்ணியிருப்பாங்க போலன்னு நினைப்போம். பட் ஆனைக்கண் பட்ட சட்டினா சட்டி சுடும்போது அந்த கருப்பு சட்டியா இருக்கும்ல, அடியில கருப்பாயிடும், அது ரொம்ப சூடு கண்டுச்சுன்னா அதுதான் ஆனைக்கண் பட்ட சட்டின்னு சொல்லுவாங்க. அதில் காய்ச்சறது தான் சிறப்பான மூலிகைகளுடைய பலத்தை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்காக சொல்லுவாங்க. இந்த மாதிரி சில சூட்சமான விஷயங்களை சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு அதை பயன்படுத்த முடியாது, நம்ம அதை யூஸ் பண்ண முடியாது இன்னைக்கு. பட் இன்னைக்கு டெக்னாலஜி வைஸ் அதை விட வீரியமான பல விஷயங்களை நம்ம ஆளுங்க கண்டுபிடிக்க தொடங்கிட்டாங்க. ஸ்ப்ரேங்கிறாங்க. அந்த காலத்தில் லேபன தைலமோ, இந்த காலத்தில் ஸ்ப்ரே அப்படின்னு சொல்கிறோம். எடுத்து ஒரு ஸ்ப்ரே அடிச்சுக்கிட்டா நல்ல ஒரு நீண்ட நேர உணர்வு இருக்குது. அதே மாதிரி மாத்திரைகளில் கூட நாம் சொல்கிறோம், அந்த காலத்தில் லேபன தைலம், லேபன மணி, அதே மாதிரி களிம்புகள் இருந்தது, அதே மாதிரி மூலிகை உருண்டைகள் இருந்தது. ஆனால் இன்னைக்கு மாத்திரையாக அது வந்துடுச்சு. பட் அந்த காலத்துக்கு இதுக்கு இப்போ என்ன வந்து டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தா, அந்த காலத்தில் இருந்தது எல்லாமே சைட் எஃபெக்டை கொடுக்காத ஒரு விஷயமா இருந்தது. இன்னைக்கு வந்து மருத்துவ ஆலோசனையோடு நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அது பயன் தரக்கூடிய வகையில் தான் மாத்திரைகளும் இருக்குது. நான் அதை வந்து முழுசும் தவறுன்னு நான் சொல்லவே மாட்டேன் மாத்திரைகளை. ஏன்னா சில ஆண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே உடல் உபாதைகளின் காரணமாக அவர்களால் சரிவர அந்த தாம்பத்தியத்தில் செயல்பட முடியாமல் போகிறதுக்குரிய வாய்ப்புகள் அதிகம். அவங்க இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ இங்கே மருத்துவர்கிட்ட போகும்போது சில மாத்திரைகளை பரிந்துரை பண்ணுவாங்க. ஒவ்வொரு மாத்திரையும் 3 நாள் அளவுக்கு எஃபெக்ட் கொடுக்குற எஃபெக்ட் கொடுக்குற வரைக்கும் இருக்குது. 72 மணி நேரம் வரைக்குமே எஃபெக்ட் கொடுக்குற வரைக்கும் இருக்குது. ஸோ அந்த டேப்லெட்டை போட்டுக்குவாங்க, அவங்களுக்கு அது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ இப்படி ஒரு உடல் உபாதையினால் மருத்துவ ஆலோசனை பெற்று முறையாக யூஸ் பண்ணுறதை நான் எப்பயுமே தவறுன்னு சொல்ல மாட்டேன். பட் நீங்களே செல்ஃபாக யூஸ் பண்ணுறது தான் தவறுன்னு சொல்கிறேன். அந்த மாதிரி உபயோகப்படுத்தாதீங்கன்னு நாம் சொல்லுவோம். இது ஒரு ரெக்வஸ்ட்டாக நம்ம வைக்கிறோம். இப்போது இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நீடித்த நேர இல்லறத்தை நீங்கள் பெறுவதற்காக சில ட்ரிக்கை யூஸ் பண்ணிங்கன்னா அது நல்லாயிருக்கும். அது என்ன ட்ரிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போ இல்லறம் வச்சுக்கிறீங்களோ அந்த இல்லறம் வச்சுக்கிறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு இல்லறம் வச்சுக்கோங்க. இது ஒரு ட்ரிக், இது ஒரு ரகசியம். ஏன் குளிக்கணும் அப்படின்னு கேட்டால், மனிதனினுடைய தோல் வாசம், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் அந்த ஸ்கின்னோட மனம் எதிர்பாலினத்தவரை ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். இப்போ ஒரு விலங்கு இருக்கு, தன்னுடைய இணையை அது எப்படி தேடி போகுதுன்னா வாசத்தை வச்சு தான் போகும். ஸ்மெல் வரும், அந்த ஸ்மெல்லை தேடி போகும் அதனோட இணைய. ஆனால் மனிதன் அப்படி கிடையாது. ஏன்னா மற்ற உயிரினங்கள் மாதிரி மனிதன் இல்லை, ஆறறிவு இருக்கு. ஆனால் அந்த தேக ஸ்பரிசம் அப்படிங்கிறது மாறாத ஒன்று தான். எப்பயுமே நீங்கள் குளிச்சுட்டு, இருப்பாளருமே ஆண் பெண் இருப்பாளருமே குளிச்சுட்டு ஈடுபடும் போது இருவர்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய உடல் மனம், ஸ்கின் ஸ்மெல் ஒரு விதமான உணர்வினை ஏற்படுத்தும். அந்த ஃபீலிங் நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா இயற்கையான தாம்பத்திய சுகத்தை நீண்ட நேரம் கொடுக்கக்கூடிய வகையில் அந்த ஸ்மெல்லானது வரும். இந்த ஸ்மெல்லை அனுபவிச்சுக்கிட்டே நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது கண்டிப்பாலும் நீண்ட நேரம் இல்லறம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. இது வந்து மருந்து மாத்திரை எதுவுமே இல்லாமல் சாதாரணமாக சிம்பிளாக கையாளக்கூடிய ஒரு ரகசிய ட்ரிக்ஸ். அதனால் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து விரும்புகிற இன்னொரு விஷயம், இந்த இல்லற நேரத்தில் வந்து தூங்கக்கூடாது, சீக்கிரமாக சோர்வடைஞ்சிடக்கூடாது, தூங்கக்கூடாது அப்படின்னு விரும்புவாங்க ரொம்ப நேரம் பண்ணுறதுக்காக. ஆக்சுவலாக இல்லறம் முடிந்த உடனே ஸோ மச் ஆஃப் உடம்புல வலி வரும், டயர்ட்னஸ் வரும், தூக்கம் வரும். இது இயல்பு தான். இதை நினச்சி ஃபஸ்ட்டு பயப்பட தேவையில்லை. ஏன்னா இதை வச்சு சிலர் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க, இல்லறம் முடிந்தவுடன் சோர்வா, பின்ன சோர்வு வராமல் என்னங்க வரும்? அதனுடைய விஷயமே அதான். அதாவது ஆணினுடைய இல்லறத்தை ராக்கெட்டோட ஒப்பீடு செய்வாங்க வல்லுநர்கள். ஒரு ராக்கெட்டை வைப்பீங்க, அடியில் திரிய பருத்துவீங்க, மேலே போகும், சர்ருன்னு மேலே போகும், வெடிக்கும், அப்படியே ஆஃப் ஆகிடும். இதுதான் ஆணினுடைய இல்லறம். சிம்பிளாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னான். ஸோ கொஞ்ச நேரம் அந்த ரிலாக்ஸ் வரும், கொஞ்ச நேரம் நீங்கள் ரிலாக்ஸ் எடுக்கணும், கொஞ்ச நேரம் அந்த டயர்ட்னஸ் இருக்கும், ஒரு மாதிரி தலைவலி வரலாம், ஒரு மாதிரி உடல் வலி வரலாம். இதெல்லாம் இயல்பானது, இயல்பான விஷயங்கள் தான். ஸோ இதை நினச்சி பயப்பட தேவையில்லை. இது வரக்கூடாது அப்படின்னு ஆண்கள் நினச்சாங்கன்னா இல்லறம் தொடங்கினத்துக்கு முன்னாடி பால் போன்ற சுத்தமான பசும் பால் குடிச்சிட்டு ஈடுபட்டால் இந்த டயர்னஸ் வராது. இல்லறம் முடிந்த பிறகும் பால் குடிக்கிறதுனால இந்த டயர்னஸ் வராது. ஏன்னா பாலில் பியூர் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ப்ளஸ் ஆண்களினுடைய அந்த டெஸ்டோஸ்டரான் அளவை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான விஷயங்கள்லாம் அதில் இருக்குங்கிறதுனால இந்த பால் குடிக்கிறதுங்கிறது, அதாவது இல்லறம் தொடங்குவதற்கு முன்னாடியும் இல்லறம் முடிந்த பிறகும் ஒரு சின்ன கிளாஸில் குடிச்சுக்கிறதுங்கிறது அந்த டயர்னஸை நீக்கி கொடுக்கறதா இருக்கும். இது இல்லாமல் சில பருப்புகளை சாப்பிட்டுட்டு ஈடுபடுறது ரொம்ப நல்ல பலன். அந்த உடல் பலகீனத்தை முற்றிலுமாக தீர்ப்பதற்கு சில பருப்புகள் இருக்கு ஆண்களுக்கு. பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, பூசணி விதைகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்களினுடைய அந்த உடல் பலத்தை அசுர வேகத்தில் அதிகரிக்கும். உதாரணம் சொன்ன பூசணி விதை சொன்னேன். இந்த பூசணி விதையை வந்து உடைச்சி உள்ள பருப்பு இருக்கும், இதை எடுத்து அரைச்சி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பாலில் கலந்தோ தேனில் கலந்தோ சாப்பிட்டோம்னா ஆண்களுக்கு உடல் பலம் அவ்வளவு அதிகமாக அதிகரிக்கும். உயிர் அணுக்களினுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குதுங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இப்படி இதை சாப்பிட்டீங்கன்னா உயிர் அணுக்களினுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப நல்ல முறையில் இன்க்ரீஸ் ஆகும். உடல் சோர்வு தட்டாது. ரொம்ப உடல் சோர்வாக இருக்குதுங்க, நான் சொன்ன இல்லையா, தூக்கம் வருதுங்க, ரொம்ப ரொம்ப டயர்ட்னஸ்ஸு, ஒரு மாதிரி கேர் ஃபீலிங், தலைவலி, இதெல்லாம் நீங்கிடும். பிஸ்தா பருப்பு வந்து அதனுடைய பலன்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பிஸ்தா பருப்பினுடைய பலன்களை டெய்லி 3 பிஸ்தா பருப்பு தண்ணியில் ஊற வச்சு ஊற வச்சு சாப்பிடணும். ஆண்களும் சரி பெண்களும் சரி. இந்த பிஸ்தா பருப்பில் இருக்கிற ஒரு விதமான சக்திகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரத்த ஓட்டத்தினோட அந்த ஒரு அளவை நல்லா நீட் பண்ணி கொடுக்கும், ரத்தத்தில் இருக்கிற கழிவுகளை நீக்கி கொடுக்கும், முகப்பொலிவை கொடுக்கும் பிஸ்தா பருப்பு. ஸோ பிஸ்தா பருப்பும் ஆண்களுக்கு வரப்பிரசாதம். அடுத்தது பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பை பற்றி சொல்லவே தேவையில்லை. என்றும் இளமையாக இருக்கணுமா, டெய்லி 3 பாதாம் பருப்பை ஊற வச்சு சாப்பிடுங்க. எப்பயும் இளமையாக இருக்கணுங்க. இப்போதான் இளமையாக இருக்கிறதுக்கு என்னென்னமோ க்ரீம்ஸ் சொல்கிறாங்க. மாய்ஸ்சர் போடுங்க, கிளென்சர் போடுங்க, டோனர் போடுங்க, அதே மாதிரி ஒரு ஏஜுக்கு மேலே ரெட்டினால் போடுங்க, இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஸ்கின் விஷயத்தில் இதுவும் வரும். பட் நீங்கள் எப்பயுமே இளமையாக இருக்கணும்னா தினம் 3லேருந்து 5 பாதாம் பருப்போ பிஸ்தா பருப்போ முந்திரி பருப்போ ஏதோ ஒரு பருப்பை தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னாவே போதும். அதில் முன்னிலை வருது பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பு ஒரு 3லேருந்து 5 பாதாம் பருப்பை தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இளமை எப்போதும் இருக்கும். ஸோ அது ஒன்று. அடுத்தது தான் முந்திரி பருப்பு. இந்த முந்திரியினுடைய பலனை சொல்ல வேண்டுமென்றால் ஆண்களுக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜி கொடுக்கறதுல முந்திரி பயன்படும். உடனே சோர்வினை நீக்கி ஒரு பூஸ்ட் கொடுக்கறதுல முந்திரி ஒரு மிகப்பெரிய பலனை கொடுக்கக்கூடியது. முந்திரி பால், முந்திரியில் செய்யப்படுற பதார்த்தங்கள், முந்திரி அரைச்சி பாலில் கலந்து உள்ளுக்கு எடுத்துக்குவாங்க. இதெல்லாமே ஆண்களுக்கு வந்து பலத்தை கொடுக்கறது. ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய புஷ்டி லேகியங்கள், சூரணங்கள் செய்யும்போது முந்திரி பருப்பினுடைய பங்கு இல்லாமல் இருக்கவே இருக்காது. முந்திரி பருப்பு அவசியம் சேருங்கன்னு சொல்லுவோம். எல்லா விதமான ஆண்மை சார்ந்த விஷயங்களுக்கும் மருந்துகளுக்கும் முந்திரி பருப்பினுடைய பங்கு மிக மிக முக்கியமானது. அதாவது 3லிருந்து 5 முந்திரி பருப்பு. ஏன்னா அளவுகள் ரொம்ப முக்கியம். சில பேர் சாப்பிட்றன்னுட்டு நிறைய சாப்பிட்ருவாங்க. இது சாப்பிடும் போது என்னென்னா கொலஸ்ட்ராலும் இதில் இருக்குது, நல்ல கொலஸ்ட்ரால் தான். பட் இது ஓவர் ஆகும்போது வெயிட் கெயினுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ 3லிருந்து 5 பருப்பு தினம் போதும். ஏதாவது ஒரு பருப்பு, நான் முந்திரி 5, பாதாம் 5, பிஸ்தா 5 சாப்பிட்றேன்னு இல்லை, ஏதாவது ஒன்று சாப்பிட்லாம். இப்போ முந்திரி பருப்பு 5 பருப்பை நல்லா ஊற வச்சுக்கோங்க. காலையிலேயே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நைட் நீங்கள் ஈடுபடுறீங்கன்னா ஈடுபடுறதுக்கு முன்னாடி 2 பேருமே சாப்பிட்டுக்கலாம். நல்லா சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு நீட்டாக நீங்கள் ஈடுபடலாம். காலையில் ஈடுபடுறேங்க அப்படின்னு சொன்னாலும் இதே மாதிரி நைட்டு தூங்கும் போது முந்திரி பருப்பை ஊற வச்சுட்டு காலையில் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். நீடித்த நேர இல்லறத்தை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக கொடுக்கக்கூடியது இது. இந்த முந்திரி பருப்பு சாப்பிட்டுட்டு ஈடுபடுறது ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். நல்ல ஒரு ஃபீல், சோர்வு இருக்காது, பலம் அதிகரிக்கும், உறுப்பின் எழுச்சியும் நல்லாயிருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பல இளைஞர்கள் வந்து நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இது ஒரு டவுட்டாக தான் அவங்க கேட்குறாங்க, ரொம்ப வருத்தத்தோடையும் கேட்குறாங்க. நாங்கள் சின்ன வயசுலேருந்தே கைப்பழக்கம் அப்படிங்கிற விஷயத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேங்க. இதுக்கு நான் வந்து ரொம்ப ஒரு அடிக்ட் மாதிரி ஆயிட்டேன். இப்போ எனக்கு திருமணம் பண்ணுறதா இருக்கிறாங்க, நான் திருமணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. திருமணம் பண்ணால் என்னுடைய திருமண வாழ்வு நல்லா இருக்குமா, குழந்தை பிறக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னுடைய மனைவியை திருப்திப்படுத்த முடியுமான்னு கேட்குறாங்க. இது கேட்ட ஒரு அந்த இளைஞருக்கு வயது ஒரு 27 இருக்கும், அவ்வளோதான்.
இப்போது அந்த இளைஞரினுடைய மனதில் இது செஞ்சால் தப்புங்கிற எண்ணத்தை பதிய வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா போலியான நபர்கள். எங்கே பார்த்தாலும் தான் துண்டு சீட்டை ஒட்டிடுறாங்களே. சின்ன வயசுலேருந்து இன்பத்தை நீங்களே செஞ்சுக்கிறீங்களா, ஐயோ போச்சு, வாங்க எங்ககிட்ட வாங்கம்பாங்க. அங்கே போனால் என்னென்னா லேகியத்தை கண்டுபிடிப்பாங்க. சாப்பிட்டு சரியாகனா போய் கேட்கவும் முடியாது, மானத்துக்கு பயந்து மரியாதைக்கு பயந்து கேட்கவும் மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஆளுங்களோட மைண்ட் செட் எப்படி தெரியுமா, அந்த மாதிரி சமாச்சாரங்களை பார்ப்பாங்க, அந்த மாதிரி சமாச்சாரங்களை கேட்பாங்க, அந்த மாதிரி சமாச்சாரங்களுக்காக எவ்வளோ ரூபாய் வேணாலும் செலவு பண்ணுவாங்க. ஆனால் அதில் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா போய் அதுக்காக ஃபைட் பண்ண மாட்டாங்க, கேள்வி கேட்க மாட்டாங்க. இதை வச்சு குதூகலமாகி ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். தலைவலி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி இதுவும் ஒரு பிரச்சனை. இதுக்கு நாம் டாக்டர்ஸ் பார்க்கணும். சரி வரலன்னா டாக்டர்ஸ்ட்டு ஏங்க சரி வரலன்னு கேட்கணும். கூச்சப்படவும் சங்கூச்சப்படவும் இதில் என்ன இருக்குது? இதில் சங்கடப்படவும் தயக்கப்படவும் ஒன்றுமே இல்லை. ஏன் நான் சொல்கிறேன்னா, அந்த இளைஞர் ஃபஸ்ட்டு அவரோட மைண்டை மாற்றணும். ஏன்னா ஒரு இயற்கையான செயலை ஒரு தவறான செயலாக சித்தரித்து பல இளைஞர்களுடைய மனதிலே ஒரு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தி ஒரு மாதிரி டிப்ரெஷனில் போக வச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். சில உண்மையான மருத்துவர்கள் இருக்கிறாங்க, நான் எல்லாரையும் சொல்லலை. ஏன்னா இன்னைக்கு உண்மையான அது சித்தாவிலையும் இருக்குது, ஆயுர்வேதிக்கிலையும் இருக்குது, அலோபதியிலையும் இருக்குது, யுனானிலையும் இருக்குது, எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் கரெக்டான மருத்துவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு நாம் இந்த இல்லறம் சார்ந்த விஷயத்தை பற்றி கவலைப்படாமல் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. இதில் பெருசாக விஷயங்கள் எதுவும் அடிபடுறதில்லை. இன்றைக்கி சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இல்லறத்தில் வந்து குறைபாடு, நரம்பு தளர்ச்சி, ஆண்மை பலம் இல்லை, இந்த மாதிரி கைப்பழக்கத்தினால பிரச்சனைன்னு சொல்லிட்டு வரவங்க ரேஷியோ ரொம்ப குறைஞ்சி போச்சு. பட் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு பெரிய கான்செப்டாக சில பேர் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இதை நீக்கணும், மக்கள்கிட்ட இருந்து அச்சத்தை நீக்கணும், இளைஞர்களினுடைய பதட்டத்தை நீக்கணும்னு அரசாங்கமே சில குறும்படங்கள்லாம் வந்து வெளியிட்டு இது ஒரு இயற்கை செயல், இதனால பயப்பட வேணான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சது. அதுக்கப்புறம் மருத்துவர்களே உண்மையை பேச ஆரம்பித்தாங்க. அதனால் இது இன்னமும் இந்த மாதிரியான ஹியூமர்ஸ் உலாவிக்கிட்டு இருக்குதுங்கும் போது சிரிப்பாக இருக்குது. இந்த மாதிரியான நகைப்பை ஏற்படுத்துகிற விஷயங்கள் இன்னமும் உலாத்திக்கிட்டு இருக்குதுங்கிறது சிரிப்பை தான் ஏற்படுத்துது. கைப்பழக்கம் என்பது ஒரு இயற்கை செயல். நான் அடிக்கடி சொல்கிறது தான், நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அது தெரியும். ஒரு இயற்கை செயல். எப்படி சாப்பிட்றீங்க, எப்படி தண்ணி குளிக்கிறீங்க, எப்படி சிறுநீர் கழிக்கிறீங்க, எப்படி எச்சு துப்புறீங்க, இந்த மாதிரி உங்களுடைய உடம்பு செய்யக்கூடிய ஒரு இயற்கையான செயல். இது குறிப்பிட்ட நாளைக்கு ஒரு தாட்டி உங்களுக்கு அந்த உணர்வு அதிகமாகும்போது செய்யணும்னு தோணும், செய்வீங்க, அது வெளியேறிடும், அவ்வளோதான். அதோடு நீங்கள் அதை மறந்துடணும்.
நீங்கள் அதை செஞ்சு வெளியேற்றனாலும் ஒரு குறிப்பிட்ட டேஸ்க்கு அப்புறம் அது உங்களுடைய சிறுநீரில் வெளியேறிடும். நீங்களே வேணானாலும் அதுவே வெளியேறிடும். இது செய்யறதுனால பக்க விளைவோ, இது செய்யறதுனால பலகீனமோ, சோர்வோ, நரம்பு தளர்ச்சியோ, குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனையோ 1% கூட ப்ராப்ளம்ஸ் வராது. ஏன்னா ரிப்போர்ட் படி 100ல் 99% ஆண்கள், அந்த 1% வந்து மனநலம் சார்ந்தவர்கள், கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கிறவங்களை தவிர மற்ற அனைவருமே அந்த கைப்பழக்கம்ங்கிற விஷயத்தை செய்கிறார்கள், அதில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா உலகத்தில் யாருக்குமே குழந்தை பிறக்காது, யாருக்குமே கல்யாணம் ஆகாது, கல்யாணம் ஆனாலும் சந்தோஷமாக இருக்க முடியாது. ஸோ இது எல்லாமே ரூமர்ஸ், இது எல்லாமே ரூமர்ஸ். இதை வந்து நம்பாதீங்க இளைஞர்கள், நம்பாதீர்கள். இது ஒரு இயற்கை செயல். ஆனால் எந்த ஒரு விஷயமே அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சாயிடும். இதை வந்து இதே வேலையாக செய்கிறான் அப்படிங்கும்போது உங்களோட அன்றாட வேலை பாதிப்படையும். இதே வேலையாக நான் செய்கிறேங்க அப்படின்னு சில பேர் எடுத்துக்கும் போது என்ன ஆகுனா உங்களுடைய அன்றாட வேலைகள் நிறைய பாதிப்படையும். ஸோ அதை நிப்பாட்டுறதுக்காக தான் இதை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு டைம் it's common, ரொம்ப காமனானது. நான் அப்படி சொல்ல முடியாது, தோணும் போது வச்சுக்கோங்க, தப்பே கிடையாது. இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. தேவையற்ற பயம் அந்த இளைஞருக்கு தேவையில்லை. கல்யாணம் பண்ணுங்க, சந்தோஷமாக இருங்க, கண்டிப்பாக குழந்தை செல்வம் இருக்கும், கண்டிப்பாக நல்ல இல்லற வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Bye friends.